வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா trichy siva. trichy siva அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து dmk கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்பாளர்ல இவர் ஒருத்தர். திருச்சி அப்படிங்கிறது ஒரு பிறந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு திருச்சியில தான் அவர் பிறந்தாரு. அவர் பேரு ரெண்டு எழுத்துல இருக்கிறதால என்னமோ தெரியல, திருச்சி அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து trichy siva அப்படின்னு பெருசா வச்சுட்டாரு. அதுவும் நல்லா தான் இருக்கு. சரி, அது அவரோட பிரச்சனை. சரி, இவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னு தெரியறதுக்கு முன்னால இவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இவர் வந்து எம்பியா இருக்காரு, நாடாளுமன்றத்துல எம்பியா இருக்காரு. இலங்கை வாழ் தமிழர்களுக்காக அதிகம் குரல் படுத்த குரல் கொடுத்த ஒரு முக்கியமான நபர்ல இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மேல் சபையில இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு தனிநபர் மசோதா அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா அது இவரோட மசோதா அப்படின்னு ஒரு பெருமை இவருக்கு உண்டு. அப்படி என்னடா மசோதா அப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்ச இவருக்கு ஒரு கொண்டு வந்த மசோதாவே ரொம்ப பிடிச்ச மசோதா அப்படின்னு சொன்னா எனக்கு இதுதான். அது திருநங்கைகளுக்காக தனிநபர் மசோதா கொண்டு வந்தாரு. அதுதான் பெரிய விஷயமா இருந்து அது வந்து நாடாளுமன்றத்தில் சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் அது ஒரு மனதா நிறைவேற்றிட்டாங்க. இந்திய வரலாற்றிலேயே நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு தனிநபர் மசோதா தாக்கல் செஞ்சிருக்காருன்னா அது இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னா இவர் வந்து எம்ஏ முடிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு நல்ல எழுத்தாளர், நல்ல ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முரசொலி அப்படிங்கிற ஒரு டிஎம்கேயோட முக்கியமான மூலப்பத்திரத்துல வந்து இவர் வந்து நிறைய கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு. அப்பவே வந்து அப்பவே வந்து டிஎம்கேல தான் இருந்திருக்காரு. இன்னைக்கு வர டிஎம்கேல இருக்காரு. சரி, இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னா எம்ஏ முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பேச்சுலர் ஆஃப் லா அப்படின்னு சொல்லக்கூடிய லாவை வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலையும் பாரதியார் யூனிவர்சிட்டிலையும் பெரியார் யூனிவர்சிட்டிலையும் திருச்சி யூனிவர்சிட்டிலையும் வந்து முடிச்சிருக்காரு. இதுதான் இவர் படிச்ச அதிகபட்ச படிப்பு. இவரை போல இன்னும் நிறைய தலைவர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன தலைவர்கள் வேணும், அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியணும்னா என்ன தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோல உங்களை பத்தி சொல்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.